srimeenakshimaindhan YouTube channel நண்பர்களுக்கும் நேயர்களுக்கும் இனிய வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நம்மளுடைய சேனல் நிறைய ஆன்மீக பதிவுகள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் நம்ம பார்க்கக்கூடிய பதிவு பார்த்தீங்கன்னா வைகாசி விசாகத்துடைய சிறப்புகள் என்ன, இந்த நாள்ல முருகப்பெருமான வழிபடும் போது நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னன்னு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டின், நற்பொருள் குவிதல் வேண்டின், நலமெல்லாம் பெருக வேண்டின், கற்பகமூர்த்தி தெய்வ களஞ்சியம் முன் சென்று பாதம் பணிந்து வரை பொய்யில்லை கண்ட உண்மை. திருச்சிற்றம்பலம் தில்லை என்பலம். முருகப்பெருமானுக்கு பலவிதமான விரதங்கள் உண்டு. அது ரொம்ப முக்கியமான விரதம் அப்படின்றது இந்த வைகாசி விசாக தினம் தான். இந்த வைகாசி விசாகத்துக்கு அப்படின்னு சிறப்புகள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முருகப்பெருமான் அவதார தினம் நிகழ்ந்தது இந்த வைகாசி விசாகத்துல தான். இன்னும் சொல்ல போனா அவருடைய பிறந்த நட்சத்திரமும் பிறந்த நாளும் வரக்கூடியது வைகாசி விசாகத்துல தான். சூரபத்மன் வந்து ஒரு வரம் வாங்குறான். என்ன வரம் வாங்குறான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிவனால் உருவாக்கப்பட்ட ஒரு குமரனால் தான் தனக்கு மரணம் நிகழ வேண்டும், அதை தாண்டி வேறு யாராலும் தனக்கு மரணம் நிகழக்கூடாதுன்னு சொல்லி ஒரு வரம் வாங்குறான். அந்த வரம் வாங்கின சூரபத்மன் சும்மா இருக்காம தேவர்களை, முனிவர்களை, மக்கள் எல்லாரும் துன்பப்படுத்துறாங்க. அவங்க எல்லாம் அந்த துன்பம் தாங்க முடியாம சிவபெருமான் கிட்ட போய் முறையிடுறாங்க. அப்போ சிவபெருமான் கிட்ட முறையிடும் போது சிவபெருமானுடைய 5 முகங்களாக இருக்கக்கூடிய சத்யாஜாதம், வாமதேவம், அகோரம், ஈசானம், தத்புருஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய 5 முகமும், அதே முகம் அப்படின்னு அதோ முகம் அப்படின்னு சொல்லக்கூடிய 6வது முகத்திலிருந்து நெற்றிக்கண்ணை திறந்து அந்த நெற்றிக்கண் தீப்பொறிலிருந்து முருகப்பெருமான் அவதரிக்கிறார். எப்படி அவதரிக்கிறார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, 1008 தாமரை இதழ்கள் கொண்ட தாமரையில வந்து முருகப்பெருமான் வந்து அவதாரம் நிகழ்கிறது. இந்த அவதாரம் நிகழ்ந்த உடனே பார்த்தீங்கன்னா அந்த நாள் தான் வந்து இந்த வைகாசி விசாகம். அன்னைக்கு தான் வந்து முருகப்பெருமானுடைய அவதார தினம். சரவண பொய்கையில தர்பை வனம் அப்படின்னு சொல்லக்கூடிய சரவண பொய்கையில வந்து முருகப்பெருமான அவதாரம் நிகழ்கிறது. அதான் வந்து இந்த வைகாசி விசாகம். இந்த வைகாசி விசாகத்துக்கு வேற என்ன சிறப்புகள்லாம் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடலூர் சத்தியஞான சபை இருக்கு இல்லையா, வள்ளலாருடைய சத்தியஞான சபையை வள்ளலார் சுவாமிகள் நிறுவனது வந்து ஸ்தாபிதம் பண்ணதும் இந்த வைகாசி விசாகத்தை அன்னைக்கு தான். அதற்கப்புறமாக புத்தபிரான் ஜீவசமாதி அடைந்ததும் இந்த வைகாசி விசாகத்தை அன்னைக்கு தான். அதற்கப்புறமாக பார்த்தீங்கன்னா அர்ஜுனன் வந்து சிவபெருமானை நோக்கி கடுமையான தவம் இருந்து பசபதாசுரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அஸ்திரத்தை வாங்கியது இந்த வைகாசி விசாகத்தை அன்னைக்கு தான். இத்தனை சிறப்புகள் உள்ளடக்கியது அந்த வைகாசி விசாகம். ஆனா இதுல ரொம்ப முக்கியமான வழிபட வேண்டிய தெய்வம் வந்து நம்மளுடைய கந்த கடவுளாகிய சொந்த கடவுளாகிய முருகப்பெருமானை தான் வழிபட போறோம். இந்த நல்ல நாள் முருகப்பெருமான் வழிபடும் போது என்னெல்லாம் பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரொம்ப முக்கியமான பலன்களாக கூட திருமண தடை நீங்கும், குழந்தை பேரு கிடைக்கும், தொழில் வளர்ச்சி கிடைக்கும். இந்த மூணும் கண்டிப்பாக இந்த நாள முருகப்பெருமான் வழிபடும் போது கிடைக்கும். இந்த நல்ல நாள்ல இந்த வைகாசி விசாகத்தன்னைக்கு முருகப்பெருமானை வழிபட்டு நம் வாழ்வில் எல்லா வளங்களும் நலங்களும் கிடைக்க பெறுவோமாக. நான் இதுக்கப்புறம் வரக்கூடிய பதிவுகள்ல எப்படி விரதம் இருக்கணும், என்னென்ன பூஜைகள் முறைகள் அப்படின்றத அடுத்தடுத்த பதிவுகள் நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
Sri Meenakshi Maindhan YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் அடுத்தடுத்து நம்ம போடக்கூடிய வீடியோஸ் வரும். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதீர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் உங்க நட்சபம் வேள்வி மல்க, மேன்மைகள் சேவை விலங்கு உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.